ஆனா ஒண்ணு மதனி, நீ என்ன சொன்னாலும் அந்த கலா சிரிச்ச மாதிரியே இருக்கிறா. நீ என்னென்ன சொல்ல முடியுமோ சொல்லி திட்டுற, வீட்லயும் திட்டுற, இங்கேயும் திட்டுற, எங்க போனாலும் ஏதாவது ஒண்ணு சொல்ற. ஆனா அவ அது எதுக்குமே அசைய மாட்டா. அப்படியே எருமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி எது சொன்னாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்று கிடக்குறா. அப்புறம் வந்து எதை சொல்ல செய்ய சொன்னா செய்யறா. எப்படி மதனியே இந்த மாதிரி எப்படி அவ இருக்கிறா? அப்படிதானே என்கிட்ட இருந்தாவனா? அவ என்னை எதிர்த்து ஏதாவது பேசுவாளா என்ன? உன் பொண்ணாவது பரவாயில்ல, வீட்டுல எல்லா வேலையும் செய்கிறா. ஆனா இவ வேலையை செய்கிறா, வேலை செய்யற மாதிரி நடிக்கிறா என்கிட்டயே. அதனால தான் நான் அவளை இப்படி எப்படி திட்டுறது. அப்ப கூட அவளை குறைக்க மாட்டுது. என்ன சொன்னாலும் சொல்லுங்க சொல்லிட்டு அவ வேலையை அவ பார்த்துன்னு தான் உட்காந்துக்கிறேன். அந்த அளவுக்கு ஒன்றும் வேலை செய்து சொல்ற செய்யறது கிடையாது. அதனாலதான் ஐயோ நம்ம எதாவது எதிர்த்து பேசினா நம்மள ஏதாவது சொல்லுவாங்க, செய்ய சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் பேசினா பாரு, நீ என்கிட்ட சொன்னியே, அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா வேலை வாங்கின பாரு. அதுல இருந்தே அவ எதுவுமே என்கிட்ட பேசுறதே கிடையாது, எதிர்த்து பேசுறதே கிடையாது. அதான் அதனாலதான் இப்ப கூட அவன் எதுவுமே சொல்லாம போயிருக்கான்.
ஏண்டி திவ்யா, வாயா, ஊர் நல்லா அழகா இருக்குது, வாயா சுத்தி பாப்போம். இங்கே எதுக்கு நின்னுட்டு?
ஆனா நீங்க வேறங்க, என்ன அசதியா இருக்குது, பஸ்ல வந்தது ரொம்ப அசதியா இருக்குது. நான் இங்க வேணா உட்கார்றதுக்கு இடம் கிடைச்சதுன்னா உட்காரலான்னு பாக்குறேன். நீங்க வேற சுத்தி பார்க்கலான்றீங்க. கொஞ்ச நேரம் ஆகட்டுங்க, மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கேயா போய் சுத்தி பார்ப்போம். எனக்கு கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா தேவலான்னு இருக்குது. ஹலோ சார், இங்க இந்த ஊர் தானே?
ஆமாமா ஆமா, நான் இந்த ஊரு தான். நீ யார் மணி, இந்த ஊர்ல புது ஆளா இருக்கிற?
சார் அது ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டு பொண்ணு இங்க ஒரு வீட்டுல பொண்ணு கொடுக்க போறோம். அதான் மாப்பிள்ளை வீடு பாக்குறதுக்காக வந்திருக்கிறோம். வீடு எதுவும் தெரியல, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்திருக்கீங்களா? யாருமா, யார் வீடு, பேர் ஏதாவது தெரியுமா?
பேரா சார்? மாப்பிள்ளையோட பேர் வந்து சூர்யா, அவங்க அப்பா அம்மா பேர் வந்து ரங்கநாதன் காமாட்சி. ரங்கநாதன் காமாட்சின்றது யார் வீடுங்க? அதான் தெரியல எங்களுக்கு. இந்த தெரு தான் சொன்னாங்க, ஆனா வீடு எதுவும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்களேன்.
ரங்கநாதா, அந்த பூமாரி வீட்டுல இருந்து தான் வந்திருக்கிறாங்க. ஐயையோ, இவ யாருன்னு தெரியலையே, நம்மள பார்த்துட்டாளே.
அப்பா எனக்கு பயமா இருக்குப்பா, இவ யாருன்னு தெரியலையே. அவங்க கூட தான் வந்திருக்கா அந்த பொண்ணு. நான் இவ யாரு, நம்மள யாரும் அடையாளம் தெரியலையா? ஒருவேளை அவங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல இருந்து யாரா கூட வந்திருக்காளா அந்த பொண்ணு? பா யாரும் தெரியலப்பா. ஒரே அப்படியே திரும்பி போயிடுவோமா நம்ம?
ஹலோ சார், உங்களதான் வீடு எதுவும் தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா வேற யார்கிட்ட கேட்கறேன். நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க அந்த பக்கம் திரும்பி நிக்கிறீங்க. சார், ரங்கநாதன் காமாட்சி வீடுன்றது எது சார்?
அம்மாடி நீ யாருமா? நீ பொண்ணு வீட்டுல இருந்து அவங்க கூட வந்திருக்கன்ற, நீ யாருமா அந்த வீட்டுல? என்ன விவரம் நீங்க யாரும் சொல்ல முடியுமா?
சார் நான் யாரா இருந்தா என்ன, என்ன உறவு, இதெல்லாம் ஏன் நீங்க கேக்குறீங்க? உங்களுக்கு ரங்கநாதன் காமாட்சி வீடு தெரியுமா தெரியாதா சொல்லுங்க. வீடு தெரியுங்க, நாங்க போயிட்டு பாப்போம். அதை விட்டு நான் ஏன் யாரெல்லாம் கேக்குறீங்க நீங்க? நான் புது புதுசு இந்த ஊருக்கு, நீங்க என்னன்னா என்ன போய் கேக்குறீங்க?
மாடியே, நீ புது ஆளுன்றதுனால தான் அந்த கேள்வி கேட்கறேன் நாங்க, புரியுதா? நீங்க ஏதாவது வீட்டை கேட்டு போனீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச வீடு அந்த வீடு. நான் மாதிரி ஏதாவது சொல்ல போய் நீங்க யாரோ கடங்காரனா இருப்பீங்க, ஏதாவது பிரச்சனை வளர்த்துறவங்களா இருப்பீங்க. நான் எப்படிமா சொல்ல முடியும்? நீ யார் என்ன விவரம் சொன்னாதான் நான் சொல்ல முடியும். எனக்கு நான் எப்படி நம்புறது நீங்க பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருக்கீங்கன்னு?
ஓ, உங்களுக்கு சந்தேகமா இருக்குதா? நான் ஒரு ஆள் வந்ததுனால தான் நீங்க இப்படி பேசுறீங்க. கொஞ்ச நேரம் இருங்க.
என்ன நீங்க இன்னும் இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? ஏன் எனக்காக நிக்கிறீங்களா நீங்க? நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போகாம இங்கே நின்றுட்டு இருக்கீங்க. வாங்க போவோம்.
மாமா, மாப்பிள்ளை வீடு எதுன்னு தெரியாம தான் மாமா நின்றுட்டு இருக்கிறோம். பூமாரி சொன்ன அட்ரஸ் சரியா எனக்கு விளங்கல. இங்க வந்ததுக்கு அப்புறம் எது எதோ தெரு இருக்குதா, வீடு எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதா, ஒன்னும் தெரியல மாமா. அதான் கலாவை அனுப்பி வீடு எந்த வீடுன்னு விசாரிக்க சொல்லியிருக்கேன் மாமா.
ஓஹோ அப்படியா? ஆ விசாரிச்சுட்டு வரட்டும், விசாரிச்சுட்டு வரட்டும்.
சார் அத பாருங்க, அங்க ஒரு நாலஞ்சு பேர் நிக்கிறாங்களா? அதோ அங்க குள்ளமா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் பொண்ணோட அம்மா. இன்னொருத்தர் வெள்ளையா ஒரு சாட்டை பொண்ணு இருக்காரு பாருங்க, அவரு தான் பொண்ணோட அப்பா. இன்னொருத்தர் ஒசரமா இருக்காரு பாத்தியா, அவரு அவங்களோட மாப்பிள்ளை. இன்னொருத்தர் நிக்கிறாங்க பாத்தீங்களா, ஆரஞ்சு கலர் புடவை கட்டிக்கிட்டு, அவங்க வந்து பொண்ணோட அக்கா. ஓகேவா? இன்னொரு அம்மா நிக்கிறாங்க பாத்தீங்களா, கொஞ்சம் வெள்ளை முடியா இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து என்னோட அத்தை. நான் அவங்க வீட்டு மருமவ, நான் ரெண்டாவது மருமவ, அவ வந்து ஃபர்ஸ்ட் மருமவ. இது போதுமா?
ஐயோ, நம்ம பொண்டாட்டி அலமையில நிக்கிறாளே. பக்கத்துல நம்ம தங்கச்சி சரஸ்வதி நிக்கிறா. சரஸ்வதியோட வீட்டுக்காரு ராஜாராம் நிக்கிறாரு. அப்புறம் திவ்யா நிக்கிறா. திவ்யாவோட வீட்டுக்காரு என் பையன் மூத்த மகன் கதிரேசன் நிக்கிறா. அட கடவுளே, இவங்க நம்மள திரும்பி பாத்துட போறாங்க. ஐயோ.
உங்களை எல்லாரையும் பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது. என் பொண்ணு சரஸ்வதி நிக்கிறா, மாப்பிள்ள மருமவ அலமையில நிக்கிறா. கண்ணுக்கு எட்டின தொலையில இருக்கிறாங்க. ஆனா யாரையுமே பார்த்து பேச முடியாத நிலைமையில நிக்கிறேனே நானு.
சார் இப்ப சொல்லுங்க, நீங்க யாரையும் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? கடன் கேட்டு வந்திருக்கிற மாதிரியோ கொள்ளக்காரங்க திருடங்க மாதிரியோ தெரியுது உங்களுக்கு? இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்களா சொல்ல மாட்டீங்களா? இல்ல சொல்லுங்க, நான் வேற யார்கிட்ட கேட்டுக்கிறேன் சும்மா.
ஆ சரிம்மா சரிம்மா, நம்புறேன் நானு. நீங்கெல்லாம் நல்லவங்களா தான் இருக்கீங்க பாக்குறதுக்கு. சரிம்மா, நீங்க மாப்பிள்ளை வீடு தான் பார்க்க வந்திருக்கீங்கன்னு தெரியுது. இருமா நான் சொல்றேன் எந்த வீடுன்னு. அம்மாடி, அதோ பாருமா, அங்க ஒரு மெத்த வீடு இருக்கா மஞ்சள் கலர்ல. அந்த மெத்த வீடுக்கு பக்கத்துல பாரு ஒரு காம்பவுண்ட் செவுரு ஒண்ணு இருக்கா, ஒரு கதவு ஒண்ணு வச்சிருக்குதா, அதுதாம்மா. அது உள்ளார போங்க, ஒரு ஓட்டு வீடு ஒண்ணு இருக்கும் பாருங்க, திண்ணெல்லாம் இருக்கும், வாழை மரம் எல்லாம் இருக்கும் பாருமா. அந்த வீடு தாம்மா நீங்க தேடி வந்தா ரங்கநாதன் காமாட்சி வீடு.
இது சார் அந்த காம்பவுண்டுக்கு முன்னாடி ஒரு பைக் கூட ஒண்ணு நிக்குது பாருங்க, அந்த காம்பவுண்டா? அந்த கதை உள்ள உள்ள போகணுமா?
ஆமாம் ஆமாமா, அதேதான். அந்த பைக் நிக்குது இல்லம்மா, அதாம்மா அந்த கதை. உள்ளார போங்க, உள்ளார ஓட்டு வீடு. நீங்க உள்ளார போனாலே தெரியும். உள்ள போங்கம்மா, அங்க போய் பாருங்கம்மா.
ஆ சரிங்க சார், நன்றி சார் சொன்னதுக்கு. நீங்க ஏதோ வேலையா போறீங்க போல, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் நானு. சரிங்க சரி, நான் போயிட்டு நாங்க போய் பாக்குறேன் நானு. நீங்க உங்க வேலையை பாருங்க.
அப்ப சரிம்மா, சரி நான் கிளம்புறேம்மா.
அடே இப்பதானே இங்க நின்னுட்டு இருந்தாங்க, அதுக்குள்ள ஆளை காணா, அதுக்குள்ள எங்க போனாங்க? இப்ப நம்ம கிட்ட பேசினாரே அவரை பார்த்தா நம்ம மாமனார் மாதிரியே இருக்கிறாரே. என்ன இது இது? நான் கூட அவங்க போட்டோல பார்த்தனே, நம்ம மாமனார் மாதிரியே தான் இருக்கிறாரு. ஆனா நம்ம மாமனாரும் இறந்துட்டாரு. அப்ப இவர் யாரு? ஆனா அவரை மாதிரியே இருக்கிறாரு. ம் ஒன்னும் புரியல. சரி பேர் என்னன்னு கேட்டிருக்கலாம், போயிட்டாங்க அதுக்குள்ள. அச்சசெல்லாம் நம்ம மாமனார் மாதிரியே தான் இருக்கிறாரு. ஐயோ, ஒருவேளை நம்ம மாமனாருக்கு கூட பிறந்தவங்களா இருப்பாரோ யாரோ, அண்ணன் தம்பி அந்த மாதிரி. இல்லையே, அப்படின்னா கூட இல்லையே. நம்ம மாமனாருக்கு கூட பிறந்தவங்கன்னு பார்த்தா ரெண்டு தங்கச்சிங்க தான், அவ்வளோதான். இப்போ இவர் ஒரு ஆள் தானா? ம் உலகத்துல ஏழு பேர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க ஒரே மாதிரி. அது மாதிரி நம்மள மாமனார் மாதிரி இவர் ஒரு ஆள் போல. சரி சரி, என்ன எங்க போயிட்டாங்க அதுக்குள்ள காணோம். பேர் கேட்டிருந்தா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். சரி சரி, நம்ம வந்து வேலையை பார்ப்போம். அத்தை அத்தை எந்த வீடுனே கேட்டுட்டு அத்தை வாங்க போலாம். ஓ விசாரிச்சுட்டே காலா? ஆ சரி சரி, தெளிவா விசாரிச்சியா? எந்த வீடு? இந்த தெரு தானா? இந்த தெருவுல எந்த வீடா? அத்தை எந்த வீடுலாம் சொல்ல முடியாது, என் பின்னாடியே வாங்க, எந்த வீடுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் தானே எந்த வீடுன்னு விசாரிச்சேன், அதனால நான் தான் அந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் கால் எடுத்து வைப்பேன். அதனால எல்லாரும் என்ன ஃபாலோ பண்ணுங்க. அட இங்க பாரு, துரை இங்கிலீஷ்லாம் பேசுது.
எம்மாடி தங்கச்சி, அப்புறம் ஏமா நிக்கிற? சரி நட, உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே எல்லாரும் வரோம். அடியே காமாட்சி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரத்துல பார்த்தா எங்க மாப்பிள்ளையும் சம்மந்தி ஆளை காணோம், எங்க போனாங்க ரெண்டு பேரும்?
அட நீ வேறமா, அந்த அந்த கதையை ஏன் கேக்குற? ரெண்டு பேரும் இப்பதான் ஒரு பா கால் நேரத்துக்கு முன்னாடி தான் நகராட்சி வரைக்கும் போயிட்டு வர சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய்க்கிறாங்கம்மா. இன்னைக்கு தானே போகணும், கேட்டா இன்னைக்கு தான் கடைசி தேதி அப்படி இப்படின்னு சொல்றாரு.
என்னது என்னது கடைசி தேதியா? இன்னைக்கு தானே கடைசி தேதியா? என்ன விஷயமா போய்க்கிறாங்க ரெண்டு பேரும்?
அம்மா என் மாமனார் இருக்காருல்ல, அவருக்கு மாசம் மாசம் முதியோர் பணம் வருது. அது ரொம்ப ரொம்ப ஒரு ரெண்டு எவ்வளோ நாளா வாங்கிட்டு இருக்க வச்சுக்கலாம். அது இப்ப புதுசா திரும்ப வந்து எல்லாத்தையும் எழுதி கொடுக்கணுமா, ஆதார் கார்டு எல்லாமே அவர் வந்து கை நாட்டு வைக்கணுமா, எல்லாம் பண்ணணுமா, அதுக்கு வந்து புதுப்பிக்கிறதுக்கு இன்னைக்கு தான் கடைசி தேதியாம். அதனால ரெண்டு பேரும் கிளம்பி போயிருக்காங்கம்மா. என்ன சொல்றது, இவ்வளோ நாளா வீட்டுல இருந்தாங்க ரெண்டு பேரும் போல. இன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வரப்பதான் அக்காவே கிளம்புறாருமா.
அப்படியா? சரி, மாப்பிள்ளை வீடுப்பா வந்தது இப்பதானே வர நேரம் தானே இது. வந்து பேசிட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு போயிருக்கலாம்ல. அவங்க வர நேரத்துக்கு போறது அவங்க ஏதாவது கோச்சுக்க மாட்டாங்க. அன்னைக்கு மாமா பொண்ணு பார்க்க போனா அப்படியே வரல ரெண்டு பேரும் வாங்க வாங்கன்னு கூட்டத்துக்கு நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஒரு என்ன ஒரு அரை மணி நேரம் ஆகுமா நின்னு போய் பார்த்துட்டு போக கூடாது? என்ன அம்மா அவசரம், என்கிட்ட சொல்ல வேண்டியதா, நான் நிக்க வச்சிருப்பல. அதை விட்டுப்பட்டு சரி எப்ப வராங்களா ரெண்டு பேரும், எப்ப வரது?
நான் சொன்னமா எவ்வளோ சொன்ன அவர் கேட்கவே இல்லை. இந்த போயிட்டு வரோம், எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ போயிட்டு வந்துடுறோம், நீங்க அதுக்குள்ள பேசி அப்படியே வீட்டெல்லாம் காமிச்சிட்டே இரு, நாங்கள் வரோம் சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு. அந்த மனுஷனை நான் என்ன சொல்றது?
அது என்னமா நீ ஏன் பதில் சொல்லு. பொண்ணு வீட்டுல இருந்து வருவாங்க, எங்க எங்கன்னு கேட்பாங்க, நீ ஏன் பதில் சொல்லிக்கோ.
ஏப்பா சூர்யா, எங்க வராங்க? ஏதோ போன் அடிச்சாங்களா? வீடு தெரியாம தேடி கிடக்க போறாங்க. அவங்களுக்கு வீடு தெரியாதானே நம்ம வீடு. அப்புறம் என்ன தேடி கிடக்க போறாங்க. போன் அடியா எங்க வராங்கன்னு கேளாம். அம்மாச்சி, பூமாரி வந்து வீட்டோட அட்ரஸ் சொல்லியிருக்கா போல, அதை வச்சு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது வழி தெரியல வீடு தெரியல நாங்க போன் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அம்மாச்சி. இங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. வந்திருந்தா நான் முன்ன ஃபோன் பண்ணா பஸ்ல வந்து இருக்க சொன்னாங்க. வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல அம்மாச்சி. ம் ஃபோன் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டாங்களா ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அம்மாச்சி. அப்படியா? சரி இரு, நானே நம்ம தெரு எட்டு வரைக்கும் அங்க முகனம் வரைக்கும் போய் நிக்கிறேன். நானு பஸ் எட்டு நடந்து வராங்களே அங்க போய் நிக்கிறேன் நானு. வந்தாங்கன்னா அப்படியே கூட்டின்னு வரேன். என்ன நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வரேன்.
அம்மா, அவங்க தான் வந்தா போன் அடிக்கிற சொல்லியிருக்காங்களா, அப்புறம் ஏன் நீ நடக்க போற? இல்லனா இரு, சூர்யாவே அனுப்புறேன் நானு. நீ எதுக்கு இந்த வெயில நடந்துக்கிட்டு? அத்தை எல்லாரும் உள்ள வாங்க, இதான் காமாட்சி வீடு, காமாட்சி இருக்காங்க, உள்ள வாங்க.
அட கலா, என்ன கலா இது? தலையில தொப்பி போட்டிருக்கிற, கருப்பு கண்ணாடி போட்டிருக்கிற.
பாட்டி, இதுக்கு பேர் தான் தக் லைஃப்.
ஆ, நான் என்னது தக் லைஃபா? அது என்னமோ தெரியலமா, கண்ணாடி கைட்டுமா உன்னை பார்க்கவே முடியல, தொப்பி கைட்டுமா நல்லாவே இல்ல.
பாட்டி இப்போ ஓகேவா?
எல்லாருக்கும் வணக்கம், வாங்க பாருங்க, இதான் எங்களோட வீடு. நல்லா இருக்கா?
ஆ, வீடு எதற்கு நல்லா தான் இருக்குது. காமாட்சி, மேல மெத்தையா? மெத்தைக்கு எப்படி போனோம்? சமந்தி, மேல மெத்தைக்கு போறதுக்கு உள்பக்கமா படிக்கட்டு இருக்குது, வெளியே இல்ல படிக்கட்டு, அங்க பின்புறமா இருக்குது. அந்த படிக்கட்டு ஏறினா மெத்தைக்கு போயிடலாம். வீடு எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு வந்தீங்க? இங்க கொஞ்சம் குழப்பமா இருக்குமே. பஸ் விட்டு இறங்கினதுக்கு அப்புறம் எப்படி இங்க வந்தீங்க? ஆ, வந்ததுக்கு அப்புறம் ஃபோன் பண்ற சொல்லியிருந்தீங்களா? நீங்க வந்து வந்துட்டீங்க. அம்மாடி காமாட்சியா, அங்க வீடு தெரியாம தான் நின்னுட்டு இருந்தா. அப்புறம் என் மருமக காலாதான் யார்கிட்ட போயிட்டு எப்படி இந்த வீட்டுக்கு வர்றதுன்னு அட்ரஸ் கேட்டு வந்தா. அதுக்கப்புறமா அவ பின்னாடியே வந்தோம், இந்த வந்துட்டோம். எஸ் எஸ், நான் தான் அட்ரஸ் கண்டுபிடிச்சேன். இவ்வளவு ஒரு அட்ரஸ் கேட்டுன்னு வர சொன்னது ஒரு குத்தமா போச்சு. என்ன பிலிம் காட்டுறா? பெரிய அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டான். அட்ரஸ் இதை கண்டே பிடிக்க முடியாது பாரு. என்ன ஒரு பிலிப்பு.
சரி, யாங்க வெயில்ல நின்னுக்கிட்டு? உள்ள வாங்க, உள்ளார போயிட்டு வீட்டெல்லாம் பார்க்கலாம், உள்ள வாங்க.
ஆ ஓகே, வாங்க உள்ள போலாம்.
ஏன் சரஸ்வதி, இங்க பாரு, பக்கத்துல ஒரு இங்க பாரு ஒரு கதவு இருக்கு பாரு. இதுவும் அந்த வீட்டோட ஜாயிண்ட் ஆனதா இல்ல தனியான்னு தெரியலையே.
மாமா, நம்ம உள்ள போவோம். உள்ள போயிட்டு அப்புறமா சுத்தி பாப்போம்ல, அப்ப தெரிஞ்சுக்கலாம் இது அது ஒண்ணான்னு. இல்ல காமாட்சி கிட்ட கேப்போம்.
சரி சரசு, சரி வா உள்ள போவோம்.
ஏன்டி ஏன் நிக்கிற? உள்ள போயா. அத்தை அத்தை, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்காக தான் எல்லாரும் போனதையும் நான் அங்கே நின்னுட்டு இருக்கிறேன்.
என்னது என்ன கேட்க போற? உனக்கு என்ன டவுட் அதுக்குள்ள? அத்தை, நானு இந்த வீட்டோட அட்ரஸ் கேட்கறதுக்காக போயிருந்தல, அப்ப ஒருத்தர் இன்னொருத்தவர் கூட ஒரு வயசானவரா இருந்தாரு. நான் இங்க அவர்கிட்ட விசாரிச்சேன் பாருங்க, இந்த அட்ரஸ் கேட்கும் போது அவரு அவரை பார்க்கும்போது நம்ம மாமா மாதிரியே இருக்காரு அத்தை. மாமாவா? எந்த மாமா? என்னடியே மாமான்ற? எந்த மாமா மாதிரி இருந்தாரு? யார சொல்ற? தெரிய புரியுற மாதிரி சொல்லு. அத்தை இல்ல, உங்க வீட்டுக்காரு ரங்கநாதன், அவரை பத்தி தான் அத்தை சொல்றேன். பாக்குறதுக்கு அச்ச அசல அப்படியே மாமா மாதிரியே இருந்தாரு அத்தை. அதான் கேக்குறேன், எனக்கு கொஞ்சம் டவுட்டா கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவர் இறந்துட்டாரு தான், இருந்தாலும் அவர் ஒரு தடவை நீங்க பாக்குறீங்களா? அவர் இந்த ஊர் தான் அவரு. நம்ம இங்க மாப்பிள்ளை வீடு பார்த்ததுக்கு அப்புறம் போயிட்டு அவர் பாக்குறீங்களா? ஒரு இனம் அச்ச அசல அப்படியே நம்ம மாமா மாதிரியே இருந்தார் அத்தை. என்னடி என்ன என்ன உனக்கு வேணும்? உனக்கு வேலை வெட்டி இல்ல அவனுக்கு ஏன் தான் மனுஷனை பத்தி பேசின்னு உட்காந்து இருக்கிற? ஏதோ அவர் மாதிரி கொஞ்சம் இருந்திருப்பாரு, அதுக்காக நான் அவரை தேடி போய் பார்க்கணுமா? இங்க எதுக்கு நம்ம வந்தா மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்த இடத்துல ஏதோ யாரை போய் என்ன தேடி பார்க்க சொல்ற? எவனையோ போயிட்டு என்ன பார்க்க சொல்றீ நீ? இதைத்தான் நீ முக்கியமா என்கிட்ட பேசணும்னு சொன்னியா? பா உள்ள பையன். அத்தை எதுக்கு கோவப்படுறீங்க? சும்மா பாருங்களேன். ஏ லூசு, லூசு மாதிரி பேசாதடியே. இறந்துட்டாரு அவரை போய் இப்ப என்னதான் சொல்ல வர நீ? என் வீட்டுக்காரு இறந்துட்டாரு, இப்ப யாரை போய் என்ன பார்க்க சொல்ற? இப்ப நீ என்ன சொல்ல வர நீ? ஐயோ என்னத்த நீங்க சும்மா பாருங்க சொன்ன கோவப்படுறீங்க. சரி நீங்க பார்க்க வேணாம், ஒண்ணு வேணாம். சரி உள்ள வாங்க, நான் உள்ள போறேன். இவளுக்கெல்லாம் மண்டை ஏதோ இருக்குதா இல்லையா ஒன்னும் புரியல. என்ன பேசிட்டு உட்காந்து இருக்கிறா? இப்ப என்னதான் அவ சொல்ல வராளாம்? அவர் மாதிரி இருந்தா அவர் என் வீட்டுக்காரா, அவரை நான் போய் பார்க்கணுமா? ஐயோ தலை எழுத்து என்னதான் எதுக்கு இந்த மாதிரி என்னதான் வச்ச இவளெல்லாம் போய் மருமவளா கூட்டிட்டு வந்த மாதிரி நானு. இவளா பாத்துருக்காளா என் வீட்டுக்கார? இவ என்னமோ பார்த்த மாதிரியே பேசுறா. ஏதோ ஒரு போட்டோ வச்சிருக்கிறேன், அந்த போட்டோவை தான் பாக்குறேன். இவளுக்கு என்ன பழகி இருக்கிறாளா பேசியிருக்காளா இவளுக்கு ஒன்றும் தெரியாது. இவ என்ன பார்த்தாலா மாமா மாதிரி இருக்கிறாளாம். எனக்கு எரிச்சல் வர மாதிரி தான் பேசுறா அவ.
அத்தை மாமா பாருங்க, இதான் என்னோட பெட்ரூமு. ஆ பரவாயில்லையே, மாப்பிள்ள ரூமெல்லாம் நல்லா சுத்தமா பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆ அதாவது எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க அடுக்கி வச்சிருக்காரு. நல்லா கிளீனா அழகா இருக்குது.
ஆமா ஆமா மாமா, அழகா தான் இருக்குது. சில பேரெல்லாம் அப்படியே ரூம் எல்லாம் கச்சா முச்சான்னு போட்டு வச்சிருப்பாங்க. எடுத்து துணி அங்கங்க வைக்கிறது கிடையாது, மடிச்சு வைக்கிற வேலை கிடையாது. அப்படி அப்படியே கட்டில் மேல சட்டை பேண்ட் எல்லாம் அப்படியே கிடக்கும், சுத்தமாவே இருக்காது. பரவாயில்ல மாப்பிள்ள நல்லா அழகா எல்லாத்தையும் பெருக்கி சுத்தமா வச்சிருக்கிறாரு. ஏமா நாம என்ன கண்டோம்? நம்ம மாப்பிள்ளை வீடு பார்க்க வரோம் சொன்னதுனால ரூம் எல்லாம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிருக்காப்லயே என்னவோ தெரியலையே. எப்பயும் இது மாதிரி இருக்குமான்னு தெரியாது. நம்ம வரோன்றதுனால கூட தான் க்ளீன் பண்ணி வச்சிருந்துருக்கலாம்.
ஐயோ பூமாரி அக்கா, அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்பயுமே ரூம் அழகா தான் நான் வச்சிருப்பேன் நானு. நீங்க பூமாரி கிட்ட கூட கேட்டு பாருங்களேன். அன்னைக்கு பூமாரி வந்திருந்தால அப்ப கூட என் ரூமை பார்த்தா அப்பயும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னா. நீங்க வேணா பூமாரிட்ட கேட்டு பாருங்க. இல்லைன்னா இதுல என்ன இருக்கு, ரூமை சுத்தம் பண்ணி வைக்கிறதுல தான் இருக்கு. எப்பயும் ரூம் இப்படிதான்க்கா இருக்கும்.
தம்பி நீ சுத்தம் பண்ணாலும் என் தங்கச்சி பூமாரி எப்பயும் சுத்தமா தான் வச்சிருப்பா. அவ வந்தானா எல்லாத்தையும் கிளீனா சுத்தம் பண்ணி வச்சிருவா. நீ கவலைப்படாதப்பா.
ஆமா ஆமா, பூமாரி இந்த மாதிரி அழகா எல்லாத்தையும் சுத்தமா தான் வச்சிருக்கிறா. எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்ப கூட ஏன் இதெல்லாம் இப்படி இருக்கு, அதெல்லாம் ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓர ஓரமா எடுத்து வச்சா. எனக்கு அப்பவே தெரிஞ்சுது, ஓ எல்லா இடத்தையும் சுத்தமா வச்சுட்டு இருக்கணும்னு நினைக்கிறா போல பூமாரி அப்படின்ட்டு. ஏன் சரசு, நம்ம பொண்ணு பூமாரி என்ன நைட்டு வந்து காலையில நைட்டு வந்திருப்பாளா? காலையில ஒரு பதினோரு பத்து மணி வரைக்கும் தான் இங்க இருந்தா. அதுக்குள்ள என்னென்னமோ விஷயம் நடந்திருக்குல்ல சரசு.
ஆமா மாமா, அதான் எனக்கு ஒண்ணு ஆச்சரியமா இருக்குது. இவன் என்ன நைட்டு தூங்கினாலா தூங்கலையா, இல்ல காலையில அஞ்சு மணிக்கு எழுந்துட்டாலா என்னவோ தெரியல. என்னென்னமோ சொல்றாங்க. காமாட்சி கூட என்ன சொன்ன சொன்ன என்னமோ சட்னி அரைச்சாலா, கோயிலுக்கு போனாங்களா, ஐயோ என்னென்னமோ நடந்திருக்குதுங்க அந்த ஒரு கொஞ்ச நேரத்துல.
சரஸ்வதி, நம்ம பொண்ணு அந்த மாதிரி இருந்திருக்கிறா. நம்ம பொண்ணு எப்பயும் ஆக்டிவா இருக்கிறாள், அதனால இங்கேயும் வந்து சும்மா இல்லாம என்னென்னமோ பேசி பழகி ஏதோ ஏதோ செஞ்சிருக்கிறா போல.
ஏப்பா தம்பி, இங்க ஃபேன் மட்டும்தான் இருக்குது, ஏன் ஏசிலாம் போடலையா நீங்க?
ஏசியா? ஏசி எதுக்கு? அதான் ஃபேன் இருக்குல்ல, ஏசி எதுக்கு தேவலாம?
ஏப்பா நீ என்னப்பா சொல்ற தேவையில்லாமனு? இப்ப எல்லார் வீட்லயும் ஏசி போட ஆரம்பிச்சிட்டாங்க, புரியுதா? எங்க வீட்டுல கூட ஏசி இருக்குது. ஏசி இல்லாம எப்படி இருக்கிறது? குளிர் காலத்துல மழை காலத்துல வேணா அந்த ஃபேனை போட்டுன்னு இருக்கலாம். வெய்ய காலம்லாம் வந்ததுன்னா எப்படிப்பா இருக்க முடியும்? ஒரு ஏசி போடுங்களேன்.
அம்மாடி மகளே நெட்டவள்ளியே, எங்கம்மா எங்க உங்க வீட்டுல ஏசியா? அது எங்க இருக்குது? நானும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், உங்க அத்தை வாங்கி வச்ச மாதிரி தெரியலையே, ஏசி இருக்குன்ற.
ஆட நீங்க வேறப்பா, சும்மா இருங்கப்பா. அங்கதான் பாவம் நான் தான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன், எந்த வசதியும் அனுபவிக்க முடியாம. தங்கச்சி பூ மாதிரியாவது நல்லா இருக்கட்டுமே, சொகுசா இருக்கட்டும் தான் சொல்றேன். நீங்க வேற ஒண்ணு ஏன் கட்ட நேரத்துல எல்லாத்தையும் சொல்லி நிற்பீங்க. கொஞ்ச நேரம் சும்மா இருங்கப்பா. மாமா அங்கதான் ஏசியே கிடையாது, அப்புறம் என்ன திவ்யா என்னமோ ஏசி இருக்குன்ற, என்ன சொல்ற உன்கிட்ட குசு குசுன்னு?
என்ன பேசுறாங்க? இன்னும் மூணு பேர் ஏதோ பேசுறாங்க, ஒன்றும் புரியலையே. அங்க வீட்டுக்கு போனிருந்தப்ப ஏசிலாம் இருக்கிற மாதிரி தெரியல, இருந்தாலும் சொல்றாங்க. ஒருவேளை உங்க ரூம்குள்ள மட்டும் ஏசி இருக்குதோ என்னவோ தெரியல. ம், பார்த்து இருந்தா தெரிஞ்சிருக்கும். சரஸ்வதியே, அங்க ஏசி கிடையாதா, இருந்தாலும் நெட்டவள்ளியே சும்மா சொல்றாளாம், தங்கச்சி பூ மாரியாது நல்லா சொகுசா ஏசியோட இருக்கட்டும், நல்லா வாழணுன்றதுனால சும்மா சொல்றாளாம் சரசு.
ஓஹோ அப்படியா மாமா, அதுவும் சரிதான். அதுக்கு என்ன, இவங்க ஏசி போடலாம் என்ன, இவங்க நல்லபடியா பாத்துப்பாங்க மாமா. நம்ம சீசன் எல்லாம் செய்வோம்ல, எல்லாத்தையும் வாங்கி கொடுப்போம்ல, அப்ப ஏசி ஒண்ணு வாங்கி கொடுத்துருவோம் நாங்க.
ஆ, ஏசி வாங்கி கொடுத்துடலாமா? சரி சரி சரி, வாங்கி கொடுத்துட்டா போச்சு, இதுல என்ன இருக்கு சரசு? அத்தை மாமா என்ன பேசின்னு இருக்கீங்க ரெண்டு பேரும்? என்கிட்ட பேசலாம்ல? ஏதாவது அந்த ரூம்ல இருந்து ஏதாவது குறை இருக்கா, ஏதாவது வாங்கி வைக்கணுமா சொல்லுங்க.
மாப்பிள அது ஒண்ணும் இல்ல, ஏசி வாங்கி கொடுக்கலாம்னு பாக்குறோம். என்ன வாங்கி கொடுக்கலாமா இல்ல நீங்களே ஏசி போட்டுருவீங்களா?
அத்தை ஏசி தானே, சரி போட்டா போச்சு, இதுல என்ன இருக்கு? பூமாரிக்காக ஏசி கூட வர போட மாட்டோம் தானே. இந்த மாசம் சம்பளம் வரட்டும், அந்த காசை வாங்கி மொத்தத்துக்கு அந்த காசை வாங்கி ஏசி வாங்கிட்டா போச்சு. ஏசி வாங்கி போட்டுறோம் அத்தை.
<laughs> என்னங்க இங்க பாத்தீங்களா, சும்மா பேசணும் அதுக்குள்ள பாத்தீங்களா மாப்பிளைய இந்த மாச சம்பளம் வாங்கி ஏசி போட போறாப்லையா. தம்பி நாங்க பேசிக்கிறோன்றதுனால சும்மா சொல்லக்கூடாது, நிஜமா போடுவீங்களா போட மாட்டீங்களா?
பூமாரி அக்கா சும்மாலாம் சொல்ல, நிஜமாதான். பூமாரிக்கு இங்க ஏசி வேணும்னு இந்த பூமாரி நினைச்சாதான் நான் கண்டிப்பா வாங்கி போட்டுறேன்.
ஆ அப்படியா, சரிப்பா சரிப்பா. ஆ பூமாரிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு ஏசியை போட்டுருப்பா.
ஏன் சரசு அப்புறம் என்ன, அதான் மாப்பிள்ளையோட ரூமை பார்த்தாச்சு, சரி வா மற்ற இடத்தெல்லாம் பார்ப்போம்.
ஆ சரிங்க மாமா, சரி வாங்க மத்த இடத்துல போயிட்டு பாப்போம்.
பூமாரி மட்டும்தான் நல்லபடியா பேசுறா, நல்ல பொண்ணா இருக்கான்னு நினைச்சேன், நினைச்சு ஆசைப்பட்டேன். ஆனா பரவாயில்ல, பூமாரியோட குடும்பமும் நல்ல குடும்பமா தான் இருக்காங்க. என்ன ஒண்ணு, உங்க அக்கா தான் ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னப்ப உங்க அக்காவுக்கு அவங்க தங்கச்சி பூமாரி அவங்க வீட்டுக்கே வருவாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. இங்க வெளியில வராங்கன்றதுனால அது மாதிரி இருக்காங்க போல. சரி, நாம எப்படி நடந்துக்கிறோன்றதை பொறுத்து அவங்களுக்கு நம்மளையும் பிடிக்கும்.